அன்பான அனைவருக்கும் அன்பரின் அன்பான வணக்கங்கள். அன்புடையீர், கன்னியாகுமரி மாவட்டம் முதலார் அருள்மிகு கண்டன் சாஸ்தா சேவா ட்ரஸ்ட் சார்பில் சமய வகுப்பு மாணவ மாணவியருக்கான 13வது ஹிந்து ரத்னா விருது வழங்கும் விழாவானது நடைபெற்றது. இதையொட்டி பயணம் செண்பகவல்லி ஆலய வளாகத்திலிருந்து அனஸ்வரா ஃபவுண்டேஷன் வரை ஊர்வலம் நடைபெற்றது. தொடர்ந்து அனஸ்வரா ஃபவுண்டேஷனில் நிகழ்வுகள் நடைபெற்றன. இந்த பதிவில் இந்த இந்து ரத்னா விருது வழங்கும் விழாவை ஒட்டி நடந்த ஊர்வலத்தையும் தொடர்ந்து நடந்த சில நிகழ்வுகளையும் நாம் பார்க்கலாம். அன்பர்களே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ முழுவதையும் பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள்.
சேவா ட்ரஸ்ட் சார்பில் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பல்வேறு நிகழ்வுகளுக்கு சிகரம் அமைத்தாற் போல சமய வகுப்பு மாணவ மாணவியருக்கான 13வது இந்து ரத்னா விருது வழங்கும் நிகழ்வு அனஸ்வரா ஃபவுண்டேஷனில் நடைபெற இருக்கின்றது. அந்த நிகழ்வில் முதல் இப்போது சமய வகுப்பு பிள்ளைகளுக்கான ஊர்வலம் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ செண்பகவல்லி ஆலயத்தினுடைய தலைவர் பாசமிகு சகோதரர், முன்னாள் உண்ணாமலைக்கடை பேரூராட்சி துணைத் தலைவர் திரு சி. விஜயகுமார் அவர்களே, முன்னிலைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய ஆலய செயலாளர் சி. ரசல்ராஜ் அவர்களே, இந்த முதலார் அருள்மிகு கண்டசாஸ்தா ட்ரஸ்ட் சார்பில் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வை தலைமையேற்று மற்றும் மிக சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கின்ற நிர்வாகிகளே, கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சமய வகுப்பு கண்மணிகளே, ஆசிரியர் பெருந்தகைகளே, இந்த ஆலயத்தை சார்ந்தவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் நல்ல கலாச்சாரம் பண்பாடோடு வாழ வேண்டும். மோசமாக இருந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளை எல்லாம் நல்வழிப்படுத்தி நல்ல உயர்ந்த சிந்தனையோடு நல்ல பண்பாடு கலாச்சாரத்தோடு வாழ வேண்டும் என்ற மிக சிறந்த உன்னத நோக்கோடு இந்த ஊர்வலத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த ஊர்வலம் சிறப்பாக அமைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அத்தனை பேரையும் அன்போடு வணங்கி அமைகிறேன்.
கௌரவிப்பார்கள். அதே போன்று ட்ரஸ்டினுடைய தலைவர் கிரிஜாமரன் அவர்கள் அண்ணன் ரசல்ராஜ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள். துவக்குரையாற்றி அமர்ந்திருக்கின்ற ஆர். ஜெயசீலன் அண்ணாச்சி அவர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவி.
கொடியை நெல்லிடா. ஓகே. ஓகே.
Hare Hare, Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare.
Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare.
Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare
Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare.
Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare.
Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare. Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare.
Hare Rama Hare Rama, Rama Rama Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare. Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare.
Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna,
Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare.
மழை தொடங்கும்.